எல்லாருக்கும் வணக்கம். புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்தோட மூன்றாவது நிகழ்வு இது. நாங்கள் வழக்கமாக இன்னொரு பார்வையும் வச்சுருப்போம். இது வந்து புத்தக பார்வைங்கிற ஒரு நிகழ்வு, மூன்றாவது நிகழ்வு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இலக்கிய பந்துன்னு சொல்லி ஒரு நிகழ்வு வச்சுக்கிட்டு இருந்தோம். அது இப்போதைக்கு அது அடுத்த மாதத்துலேருந்து தொடரும். இன்றைக்கி மூன்றாவது நிகழ்வில் என்ன பண்ணலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம் உருவானது கதை என்னென்னா, கடந்த 2022லேருந்து நாங்கள் வந்து இப்போ எல்லாம் சொன்னாங்க, இங்கெல்லாம் முத்துக்கள் வந்திருக்குன்னு. அதாவது முத்துக்களை தேட வேண்டிய இடத்துல தேடி இருந்தால் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா, நான் வானத்தில் தேடிக்கிட்டு இருந்திருக்கேன். அதனால் வானத்தில் எனக்கு எதுவுமே கிடைக்கல. அட்லீஸ்ட் ஒரு விண்மீன் கிடைக்கும், இல்லை நட்சத்திரம் கிடைக்கும் தேடி பார்த்தா அது பகலில் தேடினா அதுவும் கிடைக்கல. அதனால் அதை ஓரங்கட்டி வச்சுட்டு ஒரு 2 வருஷமாக அதனோட முயற்சியை அப்படியே வானத்தில் உள்ளதை அப்படியே அந்த இடத்துல விட்டுட்டேன். அது வேண்டாம், தொடவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கடலுக்குள்ளே வந்துட்டேன். ஆழக்கடலுக்குள்ளே நாங்கள் ஒத்தையில் இல்லை, 4-5 பேருக்குள்ளே இருக்கோம். 5 பேருங்கிறது வெளிப்பார்வைக்கு தான். ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து தேடினதுல தான் இந்த 4 முத்துக்கள் கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மற்றவங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, என்னை பொறுத்தவரை அந்த கடந்த 2 வருஷ உழைப்புக்கு கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்கிறேன். அதாவது சொல்லுவாங்க, இப்போ நம்ம எழுத்தாளர் இளைஞர் போல பெரிய கனவு கண்டுட்டு இருப்பாங்க இல்லையா, எனக்கு இப்படி திருமணம் வரணும், இப்படி குழந்தை பிறக்கணும் அப்படிலாம் ஒரு கனவு கண்டுட்டு இருப்பாங்க. ஒட்டுமொத்த கனவும் ஒரு நாள் நிறைவேறணும் எப்படி இருக்கும்? அதுபோல் இன்னைக்கு பார்க்குறது என்னோட இதில் 4 கல்லூரி மாணவர்கள் வந்திருக்கிறதுல பெரிய சந்தோஷமும் இதுதான். ஏன்னா இதை மறக்கவே முடியாது. ஏன்னா இதுல இருந்து என்னோட இந்த புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்தோட பயணம் இது போலத்தான் இன்னும் இதோட அடுத்தடுத்து போகும். ஏன்னா இந்த வாழ்த்துறை வழங்கினவங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்குலாம் இந்த வாழ்த்துறை வழங்கினவங்க இந்த 2 பேரோட வாழ்த்துக்கள் கிடைச்ச பெரிய விஷயம். ஏன்னா அதில் ஷெரீப் சார் பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷமா எங்களோட வாழ்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவரோட வாழ்த்துக்கள் தான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் போய்கிட்டே இருக்கும். படிக்கட்டு வந்து நீங்கள் சாதாரணமாக சாலை இல்லை, சாலை பயணம் இல்லை, இது படிக்கட்டு பயணம். ஏன் படிக்கட்டு பயணம்னு சொல்கிறோம்னா, படிக்கட்டுங்கிறது ஒரு படிக்கு எடுத்து ஒரு படி மேலே மேலே தான் போகும், அதான் படிக்கட்டு. இது வந்து ஏறுற படிக்கட்டு. அவரோட வாழ்த்துல நாங்கள் படிக்கட்டு பயணமாக தான் உயர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து அண்ணன் சொன்ன மாதிரி திடீர்னு ரவின்னு யோசிச்சார். அவர் தான் எங்களை அந்த பள்ளி கல்லூரிகளுக்கு கூட்டு போய் மாணவிகளோட சந்திக்கிறதுக்கு. ஏன்னா ஏன் இந்த மாணவர்களை கூப்பிடுறோம் அப்படின்னா, பெரியவங்களெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்து அவங்க பேசி பேசி அவங்க அனுபவத்தில் சொல்லி சொல்லி ஒன்றுமே அதில் ஒரு பெரிய அளவில் பலன் இல்லை. இப்போ அந்த மாணவிகள்கிட்ட போகும்போது இவங்க என்ன ஆகுறாங்கன்னா, சார் சொன்ன மாதிரி இவங்கள ஒரு கதை சொல்லியா சொல்லியிருக்காங்க, ஒரு கதை எழுத்தாளர், அதனால கதை சொல்லியா சொல்றாங்க. இன்னைக்கு பார்க்குற அந்த 4 பேருமே பெரிய கதை சொல்லியா வரப்போறீங்க நீங்க. ஏன்னா உங்களுக்கான பயிற்சி இதுதான் பயிற்சி. எங்களோட வந்து நற்பணி மன்றங்கிறது ஒரு பயிற்சி கூடம் தான். இங்க வந்து பயிற்சி படுறீங்க. சில நேரங்கள்ல நாங்களே போய் பள்ளி கல்லூரிகளில் நேரில் போய்வோம். இந்த ஹோலி கிராஸ் ஹோம் சயின்ஸ்க்குலாம் போயிருக்கிறோம் நாங்கள். அங்கே போய் அந்த மாணவர்கள்ட்ட, முதலாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள்ட்ட பேசுவோம். ஏன்னா இது வந்து ஒரு பயிற்சி மாதிரி தான். இன்னைக்கு நீங்கள் புத்தகத்தை வாசித்தீங்க, வாசித்ததை கவிதையும் சரி கதையும் சரி அப்படியே சொல்லியிருக்கிறீங்க. அந்த புத்தகம் எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு எதுவுமே இல்லை, புத்தகத்தோட தலைப்பே இல்லை. நீங்கள் சொன்னதை மட்டும் எடுத்து பாருங்க, பெரிய கதை சொல்லிட்டீங்க தான். ஏன்னா அந்த கதைகள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. கதை சொல்றதுக்கு இன்னைக்கு ஆட்களே இல்லை. ஏன்னா பாட்டிகள் சொன்ன கதைகள்லாம் இப்போ இங்கே யாருமே இல்லை. இப்போ உள்ள பாட்டிங்க கதை சொல்றதுக்கு பாட்டிகளே கிடையாது, பாட்டிகள்கிட்ட கதையும் கிடையாது. என்ன சொல்லுவாங்க? உங்க தாத்தா என்ன போட்டு அடிச்சாரு, இந்த தான் சொல்லுவாங்க. நாளைக்கு உங்க பிள்ளைங்கள்ட்ட உங்க அப்பா உங்க அம்மா அப்பா சண்டை போட்டதான் கதையா இருக்கும். அது கூட இல்லை, இப்ப சண்டை போடுறதுக்கும் நேரம் இல்லை. ஏன்னா அவங்க பூரா சீரியல் பார்ட்டி போயிடுறாங்களா, அந்த கதையை தான் பேசிட்டு இருக்காங்க. ஒரு திரைப்படத்துல கூட வடிவேல் வேகமா கார் ஓட்டிட்டு போவாரு, ஆட்டோல வந்து அவன் மண்டை உடச்சிட்டான் மண்டை உடச்சிட்டான்னு சொல்லுவாங்க. இப்படி போயிட்டு இருக்கும். அது போலத்தான் இன்னைக்கு இருக்கிற நிலவரம்லாம் அப்படிதான் இருக்கும். ஆனா அந்த கதையை சொல்லணும்னா நம்ம வழக்கறிஞர் சொன்ன மாதிரி ஓலைச்சுவடிகள் வந்து பாதுகாக்கப்பட்ட கதைகள்லாம் அந்த புத்தகங்களா வந்திருக்குது. புத்தகங்களை நீங்க வாசிக்கிறீங்க, வாசித்ததை விட நீங்க சொல்ற விதம் தான் பெரிய விஷயமா இருக்கு. அதை எழுத்தாளர் சொன்ன உணர்ச்சியை விட நீங்க சொல்ற உணர்ச்சி, சரி ஐயா சொன்ன மாதிரி கற்றலில் கேட்டல் நன்றுன்னு சொன்னாங்க இல்லையா, அது கேட்கும்போது அந்த கதைகளுக்குள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. பொதுவாகவே வாசித்து கதைக்குள்ள போவாங்க. ஆனா நீங்க சொல்றதை கேட்டு கதைக்குள்ள போறது அதை விட பெரிய தனி திறமை உங்களுக்கு. அதனால இன்னும் நீங்க வரவங்களாம் நீங்க பேச்சாளர்கள்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா எங்களை பொறுத்தவரை நீங்களா சரியான கதை சொல்லிங்க, இன்னும் வளரணும். எங்களோட நோக்கம் போல, அதாவது இனிமே இது வரைக்கும் நான் எங்களோட சொல்லிட்டு இருந்தேன், இனிமே எங்களோட இல்லை நம்மளோட நோக்கம் போல. ஏன்னா நீங்களும் இந்த புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்துக்குள்ள நீங்களும் ஒரு அங்கத்தினர். ஏன்னா உங்களுக்கு அப்புறம் உங்க சம வயது உள்ளவங்களாலும் சரி, உங்களோட வயது கம்மியா இருந்தவங்களும் சரி, உங்களுக்கு அப்புறம் நீங்க இது போல மாணவர்களை உருவாக்கணும், அவங்களே கூட்டிட்டு வாங்க. இதுல பெரிய சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் எல்லாருக்கும் சொல்லுது, மாணவி வர்றாங்கன்னா மாணவியோட பெற்றோர் வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த இதுதான் பெரிய விஷயம். நீங்க கை கொடுத்து கொண்டு வர்றதெல்லாம் இப்ப நிறைய பேர் அதை பண்றதே இல்லை. உனக்கு வேற வேலை இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போறேன் அப்படின்னு சொல்லி போறாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா அப்பாவுக்கு வேலை வந்திருக்கும், இருந்தாலும் மகளோட திறமையை கொண்டு வரணும். இன்னும் சொல்ல போனா இதுல ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, அப்பா நான் பேச போறேன், நீங்க கொஞ்சம் வெளியே இருங்கன்னு சொன்னீங்க பாருங்க. ஆனா உங்களோட உணர்ச்சி வசப்பட்டு பேச்சு நீங்க நினைச்சிருக்கலாம் நம்ம அப்பா வெளியே போயிருக்காங்க. ஆனா இதுல நிறைய அப்பாக்கள் உங்களை பத்தி கேட்டுட்டு இருந்தாங்க, நம்ம பொண்ணு இப்படி பேசுமா அப்படின்னு. அந்த ஒரு உணர்வு தான் எங்களுக்கு வந்தது. ஏன்னா கேட்கும்போது நாளைக்கு அப்பா வீடியோ பார்க்கும்போது புரிஞ்சுக்குவாங்க, ஓ இப்படிதான் பேசுனீ அப்படின்னு. ஏன்னா சார் சொன்ன மாதிரி அந்த ஏற்ற இறக்கங்கள் அதிகமானதான், ரொம்ப நல்லா நிறைய பேசணும், நிறைய கதை சொல்லிகளை உருவாக்கணும். சரியா? முக்கியமான விஷயம் இதுதான். எங்களோட அடிப்படை கொள்கை, நாம வளரணும், நமக்கு பின்னாடி ஒருத்தவங்களை வளர்த்து கொண்டு வரணும், அவ்வளவுதான். ஏன்னா நான் 22ல ஏன் அதை பத்தி சொல்றேன்னா, அதுக்கு முன்னாடி நிறைய இடங்களா தேடி தேடி அலைஞ்சோம், இப்படிதான் பேசலாமா பேசலாமான்னு. எங்கேயுமே பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நம்மளே உருவாக்குவோமேன்னு சொல்லி அப்பவும் நாங்கள் பேசணும்னு நினைக்கல, பின்னாடி வர்றவங்க பேச வைக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவ்வளோ நேரம் நடந்தது எல்லாமே நடந்தது. நான் பின்னாடி தான் இருந்துகிட்டு இருந்தோம். இப்படி பின்னாடி இருந்து இயக்கிக்கிட்டு இருந்தது, எங்களே இயக்கிறதுக்கு ஒருத்தர் பின்னாடி இருந்துகிட்டு இருக்கிறாரு. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நாங்கள் சும்மா வர முடியாது. நான் சும்மா வந்துட்டு வந்துட்டுன்னு சொல்ல முடியாது. எங்களே இயக்கிறதுக்கு பின்னாடி ஒருத்தருங்க, அவங்க பணி நிறைய பெற்றவங்க. அதனால அவங்களுக்கு பணி நிறையன்னா அந்த வருமானத்துக்காக பணி பார்த்தாங்களா, அந்த பணி தான் நிறைவு. எங்களை இயக்கிற பணியில நிறைவே இல்லை. அதனால அது வந்து அதுல வந்து எங்களை இயக்க இயக்க அவங்களுக்கு ஒரு மன நிறைவு தான் வந்துட்டு இருக்கு. அதனால இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சங்கிலி தொடராகத்தான் இருக்கிறோம். அண்ணன் பாலண்ணன்லாம் நேற்று பேசும்போது பார்த்தீங்கன்னா, சரி மாரிமுத்தண்ணா வந்துடுறேன் அப்படின்னாரு. என்ன ஏன் எதுக்குன்னு கேட்கல, நான் வந்துடுறேனே அப்படின்னாரு. எனக்கே பெரிய ஆச்சரியம் வந்துச்சு, என்னடா பேசுறதுக்குள்ள மாரிமுத்தண்ணன் வந்துடுறேன் அப்படிங்கிறாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்புறம் எல்லாருக்குமே அழைப்புதல் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் தான் அனுப்பிக்கிட்டு இருந்தோம். எல்லாருக்கும் போகுது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் நினைவூட்டலை போட்டுட்டு இருந்தேன். தம்பி தான் நினைவூட்டலை பார்த்து ஒன்றும் கோவப்பட்டாப்ல, நான் வந்துருவேனே அப்படின்னு சொல்லி மெசேஜே போட்டாரு. நிகழ்ச்சிக்கு வந்து சேருவேன் அப்படின்னு சொல்லி போட்டாரா, ஐயோ ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இப்போ இது வந்து நான் நம்ம நற்பணி மன்றத்தை பற்றி குறித்து சொன்னது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா? ஏன்னா எதுக்குன்னா நாங்கள் ஆரம்பத்தில் அப்படிதான் ஒரு மாதிரி அமைதியாக போகும். இப்போ பெரியவங்கெல்லாம் வாழ்த்துறை வரும்போது பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி ஒரு கலகலப்பாகவே போயிட்டு இருக்கோம். இப்போ சொல்லிட்டாங்க, அந்த சொன்னாங்களா, இதுதான் விஷயம். இப்போ அடுத்த இப்போ நான் இப்போ இவங்க பேசுனதுல இருந்து எங்களுக்கு அடுத்த கூட்டம் ஒரு தலைப்பு வைக்கலாம்னு திட்டமிட்டோம். இந்த குரல் வழி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணாங்க இல்லையா, அது நமக்கு கொஞ்சம் பலனுள்ளதா இருக்கு இல்லையா. இவங்க தெரிஞ்ச விஷயம் சொல்றாங்க, அவங்க தெரிஞ்ச விஷயம் சொல்றாங்க. அதுக்கான ஒரு திட்டமிடுதல் வச்சிருக்கிறோம். விரைவில் அந்த ஒரு சந்திப்பு நம்ம நிச்சயம் நடத்துவோம். இது வந்து கண்டிப்பா அதையும் செய்யணும். செஞ்சா தான் நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அவங்க மாதிரி அனுபவசாலிகிட்ட இருந்து நிறைய விஷயம் கேட்டுக்கலாம், நம்ம போய் இன்னொருத்தங்களுக்கு சொல்ல முடியும். அதனால மாணவர்கள் நான் மறந்துடாங்க, தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு வாங்க. உங்களுக்கு பின்னாடி நிறைய பேரை அழைத்துட்டு வரணும், உங்களை மாதிரி அவங்களே உருவாக்கணும். இதுதான் விஷயம். சரியா? இப்போ வருகின்ற அனைவருக்குமே நான் நன்றி சொல்லிருக்கேன். ஃபார்மாலிட்டிக்காக ஒருத்தராக சொல்லணும் நிலையில எல்லாரும் நம்ம உறவினர்கள் தான். நம்ம எல்லாம் எங்க இருக்கிறோம்னா புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம், kumizhmunai பதிப்பகம். சொல்ல போனா kumizhmunai பதிப்பகத்தை பத்தி சொல்லணும். என்னன்னா அவங்க எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டு. புதுசு புதுசாக புத்தகத்தை வாங்கி பதிவிச்சிருவாங்க. அந்த புத்தகத்தை நம்ம பார்வையிட்டுருவோம். இதோட பெரிய சப்போர்ட் வேணுமா? அவங்க விதையா இருக்கிறாங்க, நம்ம மரமாக்குறோம், அவ்வளவுதான். அந்த விதை எங்க இருந்து வருதுன்னா குமிழ்முனையில இருந்து வருது. சரி, இங்க மரமாயிருச்சு. இப்ப நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? அடுத்து புத்தகம் போடுவீங்க. உங்க புத்தகம் திரும்பியும் குமிழ்முனைக்கு வரும். திரும்ப உங்க புத்தகத்தை வாசிக்கும் போது நீங்க முன்னாடி உட்காந்துருப்பீங்க, உட்காந்துருப்பீங்களா இல்லையா? இன்னைக்கு மாணவின்னு போட்டிருக்கோம் அழைப்புதல்ல. நாளைக்கு நீங்களாம் எழுத்தாளர்களா இருக்கணும், ஒரு படைப்பாளர்களா இருக்கணும். அந்த படைப்புக்கான உந்து சக்தி இந்த நற்பணி மன்றம் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தொடர்ந்து நற்பணி மன்றத்தோட தொடர்புல இருங்க. தொடர்ந்து வந்து அடுத்தடுத்து உருவாக்குங்க. சரியா? வருகிற அனைவருக்கும் நன்றி.